நடிகர் பார்த்திபன் அவர்கள் தன்னுடைய மனைவி சீதாவை எதுக்காக விவாகரத்து பெற்று பிரிஞ்சோம் அப்படிங்கிறத இருபது வருஷத்துக்கு அப்புறம் வெளிப்படையாக ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. அதை பற்றி தான் முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான புதிய பாதை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகமானவர் வந்து பார்த்திபன். இவர் அந்த திரைப்படத்துக்கு பிறகு குடைக்குள் மலை, ஹவுஸ்ஃபுல் என ஒரு சில திரைப்படங்களை இயக்கியிருந்தார். பார்த்திபன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்லாம் வசூல் ரீதியாக வெற்றி பெறவில்லை. இதனால் சில காலம் இயக்கத்திலிருந்து ஒதுங்கி நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார் பார்த்திபன். பார்த்திபன் நடிப்பில் வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் தான் பார்த்திபனுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். இயக்கத்தில் ஒதுங்கியிருந்த பார்த்திபன் அவர்கள் அஞ்சான் திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் தமிழ் சினிமாவிற்கு இயக்குநராக ரீஎன்ட்ரி கொடுக்க ஆரம்பித்தார். அஞ்சான் திரைப்படமானது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு செருப்பு, இரவில் நிழல் என ஒரு சில திரைப்படங்களை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. பார்த்திபன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சீதாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதியினருக்கு கீர்த்தனா, ராகி, அபிநயா என மூன்று குழந்தைகள் இருக்காங்க. நடிகை சீதா கமலஹாசன், பிரபு, ரஜினிகாந்த் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்நிலையில் நடிகை சீதாவுக்கும் பார்த்திபனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீதா நடிகர் சதீஷ் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில் இருபது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திபன் அவர்கள் தன்னுடைய மனைவி சீதாவை எதுக்காக பிரிஞ்சு அப்படிங்கிற காரணத்தை வெளிப்படையா பேசியிருக்காரு. தற்சமயம் பார்த்திபன் அவர்கள் டீன்ஸ் திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. டீன்ஸ் திரைப்படத்திற்கான ப்ரொமோஷனுக்காக பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த பேட்டியில சீதாவை எதுக்கு டிவோர்ஸ் பண்ணேன் அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லியிருக்காரு. நானும் சீதாவும் காதலிக்கும் போது சீதா தான் என்னுடைய உலகமாக இருந்துச்சு. நான் முத முதல்ல காதலை உணர்ந்தேன்டா அது சீதா கிட்ட தான். நான் முதல்ல நடித்த படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதற்கு காரணம் சீதா தான் அப்படின்னும், இந்த உலகத்தில் என்னை அதிகமாக நேசிக்கிறது சீதா அவங்க மட்டும்தான். நான் சீதாவை பெரிய ஸ்டாராக்கி பார்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டேன். அதனால் கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு நினச்சேன். ஆனால் சீதா அவங்க தான் எனக்கு நடிக்க பிடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்குவோம், நான் நடிப்புலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சில காலம் கழித்து சீதா அவங்க திரும்ப நடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போதைக்கு அவங்க நடிக்க போகிறது பிடிக்கல. இவங்க நடிக்க போனால் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு நான் நினச்சி அவங்க நடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னேன். இதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னாலும் சீதா விட்டு பிரியவே கூடாது அப்படின்னு மன உறுதியாக இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்மளை விட்டு பிரியணும்னு நினைக்கிறவங்களை வலுக்கட்டாயமாக பிடிச்சி வைக்கிறது தப்புங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் விவாகரத்தை விட்டு பிரிஞ்சோம். ஒருவேளை சீதா நடிக்க போறேன்னு அப்படின்னு கேட்டப்ப நான் நடிக்க சம்மதம் சொல்லியிருந்தேன்னா எங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் அந்த பேட்டியில் பேசியிருக்காரு. இதே மாதிரி தான் சீதாவங்களும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று அளிச்சாங்க. அந்த பேட்டியில் பார்த்திபனை திருமணம் பண்ணிக்கிறதுக்காகவே நான் சினிமா விட்டு விலகுனதான் நான் வாழ்க்கையில் செஞ்ச பெரிய தப்பு அப்படின்னு அந்த பேட்டியில் அவங்க பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்திபன் அவர்களும் பேட்டியில் சீதாவை பற்றி பேசின விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோஸில் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.